நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே நண்பர்களை, எதிர்வரக்கூடிய வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு ஆயில நட்சத்திரத்தில் கடக ராசியில் பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் மகர ராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கும்? இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஏழு நாட்டு சனி கடைசி இரண்டரையில் இருக்கார். அவர் மூன்றாம் இடத்தில் ராகு செவ்வாயோடு சேர்ந்த ராகு, அந்த ராகு நம்ம மூன்றாம் பார்வையாக நம்மை பார்க்கிறார். ராகுனுடைய பதினோராம் பார்வையாக நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். அந்த ஐந்தாம் வீட்டு நான்காம் வீட்டில் இருந்த குருவும் சூரியனும் ஐந்தாம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அந்த குரு நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை மிக மிக மேன்மையானது. லாபஸ்தானத்தை பதினோராம் இடத்தையும் நம்முடைய மகரத்தையும் குருவினுடைய பார்வை இருப்பதால் நாம் நினைத்தவை சாதிக்கக்கூடியதாக இந்த வைகாசி மாதமும் அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் நம்முடைய நான்காம் வீட்டில் சுக்கிரன் புதனும், செவ்வாயினுடைய வீட்டிலே சுக்கிரன் புதனும் அமைந்திருப்பதால் விலம் நிலம் வீடு மனை வாகனம் வாங்குபவர்களுக்கு, அந்த முடிவை எடுப்பவர்களுக்கு அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அதை நாம் முயற்சி எடுத்தோமேனால் நமக்கு நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக. அது சொந்த வீட்டில் இல்லையா சார், நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னாலும் ரொம்ப நாளாக அதுலேருந்து மாறணும்னு நினச்சிருந்தீங்கன்னா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு முன்னே எடுக்கலாம், முன்னேறலாம். ஏன்னா மாறினாலும் ஒரு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஆனாலுமே நமக்கு பிற்காலத்தில் அது லாபத்தை தரக்கூடியதாக, மன நிம்மதியை தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் சந்திர ராகுவோடு சேர்ந்த செவ்வாய் பலருக்கு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை சில சில இன்னல்கள் தரலாம். ஏன்னா பிரிவு என்பது இப்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்காங்க, ஒரு ஐடி கம்பெனியில் வெளிநாடு செல்வது என்பது பிரிவு தான். ஆனால் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ்ஸு, நல்ல பணத்தை தரக்கூடியதாக லாபத்தை தரக்கூடியதாக. சில பிஸ்னஸ் மேனுக்கு ரெண்டு மாதம் வெளிநாடு போகிறது அல்லது டூரிஸ்ட் சம்மந்தமாக வெளிநாடு வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக பிரிவு தரக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் மகர ராசிக்காரர்களாக நமக்கு அமைஞ்சிருக்கிறது. அந்த பிரிவும் லாபத்தை தரக்கூடியதாக, நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பதினோராம் வீட்டுக்கு உடைய செவ்வாய் மூன்றில் இருக்கிறான். நான்கில் சுக்கிரன் புதன் சேர்ந்தது. குருவினுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் முயற்சி எடுத்தோமையானால் வீட்டிலே உட்கார்ந்தோம்னா ஒரு பத்து தடவை ஃபோன் பண்ணணும். நமக்கு வேண்டிய டைரக்டருக்கோ அல்லது வேறு யாருக்கோ நமக்கு தெரிந்தவர்களுக்கோ ஒரு தடவை ஃபோன் பண்ணிட்டு வச்சிடக்கூடாது. அவர் எடுக்கலை, அவர் பிஸியாக இருக்கார் அப்படின்னு இரண்டு தரம் மூன்று தரம் திரும்ப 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 முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருந்த முயற்சி என்பது திருவனை ஆக்கும் நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அந்த முயற்சியை நாம் கைவிடாத எடுக்க வேண்டும். கொஞ்சம் சளைச்சு போயிடக்கூடாது. அவர் எப்படி இருக்காரோ மற்றவர் பற்றி கவலைப்பட்டாலும் கவலைப்படலைனாலும் நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நாம தான் முன்னேறணும், நாம தான் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிக்கான பலன் நிச்சயமாக நமக்கு வரும். அதே மாதிரி தான் பிஸ்னஸ். பிஸ்னஸில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, எஸ்பெஷலி ரீட்டைல் பிஸ்னஸுக்கு எவ்வளவுக்கு அளவு அதிகமாக முயற்சி எடுக்கிறோமோ ரீட்டைல் பிஸ்னஸ்காரர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அதற்கு நல்ல பலன். முயற்சி அதிகமாக அதிகமாக என்ன ஒன்று கொஞ்சம் உழைப்பு அதிகமாகும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் உழைச்சோம்னா இப்போ ஏழு மணி நேரம் உழைக்கணும், எட்டு மணி நேரம் உழைக்கணும். அந்த முயற்சி அந்த உழைப்பை நாம் கொடுத்தோமையானால் நமக்கு நிச்சயமாக லாபம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் பெயின் இருக்கும். ஷோ ஷோல்டர் பெயின், கழுத்து வலி, காது வலி இருக்கிறவர்களுக்கு அந்த வலியெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. அதனால் வரக்கூடிய மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்களுக்கு இடுப்பு வலி வருவதற்காகவும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளும் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கடவுளுடைய ஆசியும் பெரியோருடைய ஆசியும் தாய் தந்தையுடைய விருப்பம் நம்மை நல்ல வழியை நடத்தும். நன்றி, வணக்கம்.